தொடர்ச்சியாக வரக்கூடிய ஆயுத பூஜை விடுமுறை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக இரண்டு சிறப்பு ரயில்கள் தென் மாவட்டங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரல் தூத்துக்குடி இடையே சிறப்பு ரயில்களானது தஞ்சாவூர், காரைக்குடி, கோவில்பட்டி வழியாக இயக்கப்பட இருக்கின்றது. இதே போலவே சென்னை சென்ட்ரலிலிருந்து நாகர்கோவிலுக்கு கரீப் ரத் சிறப்பு ரயிலானது சேலம், நாமக்கல், கரூர் வழியாக இயக்கப்பட இருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே போலவே மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயில் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்ப நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்ம ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். தெற்கு ரயில்வே சார்பாக ஆயுத பூஜை விடுமுறைக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க அப்படின்னு. அதுல ஆறு சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருந்தாங்க. அதில் தற்போது மூன்று சிறப்பு ரயில்களுக்கு தெற்கு ரயில்வே ஒப்புதல் வழங்கிவிட்டது. கோயம்புத்தூர் சென்னை எழும்பூர் இந்த வாரம் ஞாயிறு திங்கள்ல சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. மற்றும் சென்னை சென்ட்ரலிலிருந்து தூத்துக்குடிக்கும் நாகர்கோவிலுக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. முதலாவதாக சென்னை சென்ட்ரல் தூத்துக்குடி சிறப்பு ரயில் பற்றி பார்க்கலாம். இந்த ரயிலான தஞ்சாவூர், காரைக்குடி வழியாக இயக்கப்பட இருக்கின்றது. Train number zero six one eight six zero six one eight seven Chennai Central Thoothukudi Chennai Central special. இந்த சிறப்பு ரயிலானது இரு மார்க்கத்திலும் ஒரு சேவை மட்டும் இயக்கப்பட இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலில் இருந்து அக்டோபர் எட்டாம் தேதியும் தூத்துக்குடியிலிருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதியும் இந்த சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட இருக்கின்றது. சென்னையிலிருந்து தூத்துக்குடி வரை இந்த ரயிலுக்கு ஏராளமான ஸ்டாப்பிங் இருக்குது. இருந்தாலும் நம்ம முக்கியமான ஜங்ஷன் பாயிண்ட்ல இருக்கிற டைமிங்ஸை மட்டும் நம்ம பார்க்கலாம். அதன்படி சென்னை சென்ட்ரலில் இருந்து அக்டோபர் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை சென்ட்ரலில் புறப்படும் ரயில் சென்னை எழும்பூருக்கு அதற்கு அடுத்த நாள் அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூருக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் நீங்க ரிசர்வேஷன்ல சென்னை சென்ட்ரல் இருந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை போட வேண்டும். அதுவே சென்னை எழும்பூர்ல இருந்து புக் பண்ணணும்னா புதன்கிழமை போட்டீங்கன்னா தான் ரிசர்வேஷன்ல காட்டும். தாம்பரத்திலிருந்து பனிரெண்டு ஐம்பத்தி ஐந்திற்கும், மயிலாடுதுறையில் ஐந்து பனிரெண்டுக்கும், தஞ்சாவூரில் ஆறு ஐம்பதற்கும், திருச்சியில் எட்டு பத்திற்கும், காரைக்குடியில் ஒன்பது நாற்பதுக்கும், மானாமதுரையில் பத்து ஐம்பதற்கும், விருதுநகரில் மதியம் பனிரெண்டு ஐந்து மணிக்கு என புறப்பட்டு தூத்துக்குடிக்கு மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். மறு மார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை மாலை நான்கு பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயில் விருதுநகரிலிருந்து ஐந்து ஐம்பத்தி ஐந்திற்கும், மானாமதுரையில் ஏழு பத்திற்கும், காரைக்குடியில் எட்டு முப்பதற்கும், திருச்சிராப்பள்ளியில் பத்து இருபதற்கும், தஞ்சாவூரில் பன்னிரண்டு பன்னிரண்டுக்கும், மயிலாடுதுறையில் ஒன்று நாற்பது மணிக்கும் என புறப்பட்டு தாம்பரத்திற்கு காலை ஏழு மணிக்கு சென்று சென்னை எழும்பூருக்கு ஏழு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக சென்னை சென்ட்ரலுக்கு எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இது முக்கியமான ஜங்ஷன் பாயிண்ட்ல இருக்கிற டைமிங்ஸை மட்டும் நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த ட்ரெயினுக்கு சென்னை சென்ட்ரல் இருந்து தூத்துக்குடி வரைக்கும் என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னை சென்ட்ரல் இருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவகோட்டை ரோடு, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்ல உள்ளது.
இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக இரண்டு ஏசி டூ டயர், நான்கு ஏசி த்ரீ டயர், பன்னிரண்டு ஸ்லீப்பர், மூன்று அன்ரிசர்வ், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூன்று பெட்டிகள் இருக்கின்றது. சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில் இயக்கப்படும் வாராந்திர அதிவிரைவு ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஐஆர்சிடிசி இணையதளங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்க இந்த ரயிலில் புக் பண்றீங்கன்னா சென்னை சென்ட்ரல் வந்து செவ்வாய்க்கிழமை போட்டீங்கன்னா உங்களுக்கு காட்டும். அதுவே சென்னை எழும்பூர்னா நீங்க புதன்கிழமை, அதாவது ஒன்பதாம் தேதி போட்டால் தான் இந்த புக்கிங்ஸ் வந்து காட்டும். ஆயுத பூஜை விடுமுறை முன்னிட்டு சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு இந்த சிறப்பு ரயிலை தஞ்சாவூர், காரைக்குடி, அருப்புக்கோட்டை வழியாக இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. தேவைப்படும் பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே சென்னை சென்ட்ரல் நாகர்கோவிலிடையே கரீப் ரத் சிறப்பு ரயிலை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. அதாவது முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number zero six one seven eight zero six one seven nine Chennai Central Nagercoil Chennai Central A C special. இந்த சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரலில் இருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு மணிக்கு புறப்படும் ரயில். சேலத்திலிருந்து இரவு பதினொன்று ஐம்பத்தி எட்டிற்கு புறப்பட்டு கரூரிலிருந்து மறுநாள் அதிகாலை ஒன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். மதுரையிலிருந்து ஐந்து முப்பத்தி ஐந்திற்கும் திருநெல்வேலியில் எட்டு முப்பதுக்கும் என புறப்பட்டு நாகர்கோவிலுக்கு காலை பத்து ஐம்பது மணிக்கு இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் திருநெல்வேலியில் ஒன்பது ஐம்பதற்கும் மதுரையில் பன்னிரண்டு முப்பதற்கும் கரூரில் நான்கு முப்பதற்கும் சேலத்தில் ஆறு இருபத்தி ஐந்து மணிக்கும் என புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு சென்னை சென்ட்ரலுக்கு காலை பதினொன்று இருபத்தி ஐந்து மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இதுல நம்ம முக்கியமான ஜங்ஷன் பாயிண்ட்ல இருக்க டைமிங்ஸ் மட்டும் பார்த்திருந்தோம். இந்த சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் இருந்து அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இது முழுக்க முழுக்க ஏசி சிறப்பு ரயிலாகும். பதினைந்து ஏசி த்ரீ டயர் எக்கானமி பெட்டிகள் இருக்கின்றது. இரண்டு ஜெனரேட்டர் சேர்த்து மொத்தமாக பதினேழு பெட்டிகள் இருக்கின்றது. சென்னையிலிருந்து ஹசரத் நிசாமுதீன் செல்லக்கூடிய கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த ரயில் இயக்க போறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், மதுரை, திருநெல்வேலி வழியாக இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே மயிலாடுதுறை தஞ்சாவூர், தஞ்சாவூர் திருச்சி இடையே இயக்கப்படும் இரண்டு பாசஞ்சர் ரயில்களின் நேரமான தற்போது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மயிலாடுதுறையிலிருந்து இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு தஞ்சாவூருக்கு வரக்கூடிய அந்த பாசஞ்சர் ரயிலானது இனி புதிய நேரத்தில் இயங்க இருக்கின்றது. இதே போலவே இரவு பத்து மணிக்கு தஞ்சாவூரில் புறப்பட்டு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு திருச்சிக்கு சென்று கொண்டிருந்த பயணிகள் ரயில் புதிய நேரத்தில் இயங்க இருக்கின்றது. Train number zero six eight seven three Mayiladuthurai Thanjavur passenger மயிலாடுதுறையிலிருந்து இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு இதுநாள் வரை புறப்பட்டுக் கொண்டிருந்த இந்த பாசஞ்சர் ரயிலானது வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து இரவு ஏழு பத்து மணிக்கு மயிலாடுதுறையில் புறப்பட்டு தஞ்சாவூருக்கு இரவு ஒன்பது மணிக்கெல்லாம் சென்று சேர்ந்துவிடும். இதே போலவே train number zero six seven two nine Thanjavur Tiruchirappalli passenger தஞ்சாவூரிலிருந்து இதுநாள் வரை இரவு பத்து மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்த இந்த பாசஞ்சர் ரயிலானது வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து இரவு ஒன்பது ஐந்து மணிக்கெல்லாம் தஞ்சாவூர் புறப்பட்டு இரவு பத்து முப்பது மணிக்கெல்லாம் திருச்சிராப்பள்ளிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேர்ந்துவிடும். தாம்பரம் திருச்சிராப்பள்ளி இடையே புதிய பகல் நேர சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகின்றது. அந்த ரயில் இயக்கத்தினால இந்த ரயில் நேரத்தை தற்போது மாற்றி அமைச்சிருக்கிறாங்க.
இதன் மூலமாக மன்னார்குடி கோயம்புத்தூர் இடையே இயங்கும் செம்மொழி ரயிலுக்கு நீங்கள் தாராளமாக தஞ்சாவூரில் இந்த ரயிலை ஒரு இணைப்பு ரயிலாக பயன்படுத்த முடியும். மயிலாடுதுறை, கும்பகோணம் போன்ற பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்கள் தஞ்சாவூரில் இறங்கி ஒன்பது முப்பது மணிக்கு வரக்கூடிய செம்மொழி ரயில் ஏறி கோயம்புத்தூர் வரை செல்ல முடியும். மற்றும் காரைக்கால் தஞ்சாவூர் இடையே இயக்கப்படும் zero six eight three five Karaikal Thanjavur DEMU ரயில் வரக்கூடிய பயணிகளும் தஞ்சாவூரில் இறங்கி திருச்சிக்கு செல்வதற்கு இந்த ஒரு ரயிலை பயன்படுத்த முடியும். காரைக்காலிலிருந்து மாலை ஆறு பத்து மணிக்கு புறப்படும் ரயில் தஞ்சாவூருக்கு எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேர்கின்றது. அதன் பிறகு ஒரு பத்து நிமிடங்களுக்கு பிறகுதான் ஒன்பது ஐந்து மணிக்கு தஞ்சாவூர் திருச்சி பேசஞ்சர் ரயில் புறப்படுகின்றது. இந்த டெமு ரயிலானது முன்னதாகவே தஞ்சாவூருக்கு வந்து தஞ்சாவூர்ல திருச்சி செல்லக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயிலை ஒரு இணைப்பு ரயிலாக நீங்க பயன்படுத்த முடியும். ஆனால் சரியான நேரத்தில் காரைக்கால் தஞ்சாவூர் ரயில் தஞ்சாவூருக்கு வந்தால் மட்டுமே அந்த ரயில் நீங்க பயன்படுத்த முடியும். எனவே அது வந்து உங்களுடைய ஓன் ரிஸ்க்ல தான் இருக்குது இந்த ஒரு கனெக்ஷன் யூஸ் பண்றது. இவ்வாறு தெற்கு ரயில்வே சார்பாக ஆயுத பூஜையை முன்னிட்டு சென்னையிலிருந்து தூத்துக்குடி மற்றும் நாகர்கோவிலுக்கு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றும் மயிலாடுதுறை தஞ்சாவூர் திருச்சி இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.